الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. آمنا بالله، صدق الله مولانا العظيم. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: من سن سنة حسنة فله أجرها وأجر من عمل بها، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, ஹதீஸிலே ஒரு செய்தி ஒன்று நேற்று பார்க்க நேர்ந்தது. ஹதரத் சையதுனா ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழர் கூறுகிறார்கள், ஒரு நாள் நாங்கள் ஒரு நண்பகல் நேரத்தில் லுஹருக்கு கொஞ்சம் முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையில் அமர்ந்திருந்தோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகல் பொழுதிலேயும் மஸ்ஜித் நபவியில் சஹாபாக்களை ஒன்று கூட்டி பல செய்திகளை பேசியிருக்கிறார்கள். அப்படி நாங்கள் அமர்ந்திருந்த போது ஒரு கூட்டம் வந்தார்கள். முதர் என்கிற கோத்திரத்தை சார்ந்த ஒரு கூட்டம் வந்தார்கள். அவர்களுடைய தோற்றம் ரொம்பவும் ஏழ்மை நிறைந்து காணப்பட்டது. காலில் செருப்பு இல்லை, முழுமையாக போர்த்தி கொள்ளும்படியான ஆடை இல்லை, அவுரத்துகள் மட்டும் மறைந்திருந்தது, மறைக்க வேண்டிய பாகங்கள் மட்டும் மறைத்திருந்தார்கள். மற்ற பகுதிகளில் அவர்களுக்கு ஒரு உருப்படியான ஆடை இல்லை, அதுவும் கிழிந்ததாக இருந்தது. அந்த ஏழ்மை நிலையை பார்த்ததும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் அப்படியே மாறி போனது. முகமெல்லாம் அந்த கோபத்தினால் செவந்தது போல் ஆனது. பாங்குடைய நேரம் வந்தது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்லும்படி சொன்னார்கள். பின்னர் கொஞ்ச நேரத்தில் இகாமத்தை சொல்லும்படி சொன்னார்கள். தொழுகையை நடத்தினார்கள். தொழுகை முடிந்ததும் மிம்பரில் ஏறினார்கள். ஹதீஸ் ஒன்றிலே வருகிறது, சஈத மிம்பரன் சகீரன், சிறியதொரு மேடையில் ஏறினார்கள். ஜும்ஆவிற்கு ஏறுவார்களே அந்த மாதிரி மேடை அல்ல, இது மக்கள் மத்தியில் தெரிவதற்காக வேண்டி கொஞ்சம் மேடான ஒரு பகுதியில் நின்று கொண்டார்கள் என்றும் ஒரு ஹதீஸ் வருகிறது. மேடையில் ஏறினார்கள் என்கிற அந்த ஹதீஸை கொண்டு சில நபர்கள், சில முஹத்திஸீன்கள் சொல்லுகிறார்கள், அது ஜும்ஆவுடைய நாளாக இருந்திருக்கும் என்று சொல்கிறார்கள். ஜும்ஆவுடைய நாளாக இருந்தால் தொழுகைக்கு பின்பு மிம்பரில் ஏறக்கூடிய பழக்கம் கிடையாது. அப்ப அது ஒரு லுஹருடைய நேரம் தான். லுஹரை தொழுது முடித்ததும் சிறியதோர் மேடையில் ஏறி நின்று அல்லாஹுவை புகழ்ந்து விட்டு இரண்டு வசனங்களை ஓதினார்கள். யா அய்யுஹன்னாசு இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ மின்ஹா ஸௌஜஹா என்கிற அற்புதமான வசனம். உங்களுடைய ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அவன் உங்களை ஒரு ஆன்மாவிலிருந்து படைத்தான், ஆதமிலிருந்து உங்களை படைத்தான், உங்களுக்காக வேண்டி அவன் துணைகளை ஆக்கினான் என்பதாக அந்த திருமண மஜ்லிஸில் நாம் ஓதுகின்ற அந்த ஒரு ஆயத்தை அங்கே ஓதி காண்பித்தார். அதன் பின்பு சூரத்துல் ஹஷர் என்கிற சூறாவில் வரக்கூடிய ஒரு ஆயத்தை ஓதி காண்பித்தார்கள். அதுவும் இதே போல கருத்து கொண்டது. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகத். நாளை மறுமைக்காக உங்களில் ஒவ்வொரு ஆன்மாவும் எதை முற்படுத்தி இருக்கிறது என்பதை சிந்தித்துக் கொள்ளட்டும் அப்படின்னு ஒரு வசனம். எப்படி அந்த ஆயத்தை கவனிங்க, ரொம்ப ஒரு டைமிங்கான ஆயத்து. எத்தனையோ வசனங்கள் குர்ஆன்ல இறங்கி இருக்குது, ஓதி இருக்கலாம். ஆனா வர வந்த அந்த தோழர்கள் அவர்கள் முஸ்லிம்கள் தான், வந்தவர்கள் ஏழ்மையின் முழு உருவமாய் திகழ்கிறார்கள். அவர்களுக்கு இந்த சஹாபாக்கள் உதவி செய்ய வேண்டும், பொருளாதார உதவி செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்திலே அவர்கள் ஓதிய ரெண்டு வசனமும், ஒன்று நாம் எல்லாம் ஒரு ஒரு தந்தையின் பிள்ளைகள், அப்ப ஒருவருக்கொருவர் உதவியாக ஒத்தாசையாக இருக்கணும் என்பதை அங்கே சூசகமாக எடுத்துரைக்கிறார்கள். அதே போல அடுத்து ஓதிய வசனமும் வல் தன்னுரு நப்சும் மா கத்தமத் லிகத், மறுமைக்காக வேண்டி உங்களில் ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு நப்சும் ஒவ்வொரு மனிதரும் எதை முற்படுத்தி இருக்கிறாங்க என்பதை சிந்தித்துக் கொள்ளட்டும். அதன் பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் ஒவ்வொருவரும் தங்களிடத்திலே உண்டான திருகங்களையோ அல்லது தீனார்களையோ அல்லது உணவுகளில் கோதுமைகளையோ அல்லது அந்த கோதுமையில் உண்டான அடுத்த கட்ட பார்லி வகைகள், இப்படி ஏதேனும் உங்களிடத்தில் உணவுப் பொருள்கள் என்னென்ன இருக்கிறதோ அதை கொண்டு நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறாங்க, எல்லோரும் இந்த ஹதீஸை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு தெரியல, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா அன்சாரிகளுக்கு பரக்கத்து செய்யணும், அவர்களுக்கு தான் அந்த உதவி செய்யக்கூடிய விஷயம் முதல்ல உதிக்கும். ஒரு அன்சாரி தோழர் எழுந்தார். எழுந்து வீட்டுக்கு சென்று ஒரு பைய நிறைய என்னமோ கொண்டு வந்தார். ஜரீர் இப்னு அப்துல்லா ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் சொல்லுகிறார், அந்த பைய அவரால் தூக்கிட்டு வர முடியல. ஹத்தா தஅஜிஸ கஃபுஹு, அவருடைய உள்ளங்கை அதை தூக்க முடியாமல் அப்படியே பலகீனமாகி போனது. அந்த அளவுக்கு கனமான ஒன்றை கொண்டு வந்தார். அது நிறைய திருகங்கள் இருந்தது. அதை பார்த்ததும் அடுத்தடுத்து அப்படி இவர் தான் முதல்ல தொடங்கி வச்சார். இந்த அன்சாரி தோழர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிரசங்கத்தை கேட்டுட்டு ஆயத்துகள் ஹதீசுகள் மற்ற உபதேசங்கள் எல்லாம் கேட்டுட்டு உடனே என்ன செஞ்சாருன்னா, முதல் ஆளாக வீட்டுல போய் ஒரு பை நிறைய திருகங்களையோ தீனார்களையோ கொண்டு வந்தார்.
அதை பார்த்ததும் அடுத்தடுத்து சஹாபாக்கள் போனாங்க. அவங்கள்ட்ட என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட துணிமணிகளில் நின்றும் ஒரு பெரிய மூட்டையும் திருகங்கள் தீனார்களை கொண்ட ஒரு பெரிய மூட்டையும் ஆனது. ஒரு பெரிய கவும் இல்லை, ஒரு தனி நபர் இல்லை, வந்தவங்க ஒரு கூட்டத்தார். அந்த கூட்டத்தாருக்கு உதவணும்னு சொன்னா நாம வந்து ஒரு பெரும் கொண்ட உதவி செஞ்சாக்கா அவங்களுக்கு மத்தியில பகிர முடியும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருந்தாங்க. துணிமணிகளும் ஒரு மிகப்பெரிய அளவிலே சேர்ந்தது, மூட்டை அளவிற்கு. காசு பணங்களும் ஒரு மூட்டை அளவுக்கு சேர்ந்தது. இப்ப நபியினுடைய முகம் அப்படியே சந்தோஷத்தில் தங்கத்தை போல ஜொலித்தது. ஜரீர் இப்னு அப்துல்லா சொல்றார், கஅன்னஹா முஸ்ஹிபத்து, வெள்ளியில எப்படி வெள்ளியில தங்கம் முலாம் பூசப்பட்டால் எப்படி இருக்கும்? இப்போ அணிந்திருக்கக்கூடிய கருப்பு டிஷர்ட்ல அந்த இந்த கோல்டு கோடு வந்திருக்கு பாருங்க, அது வந்து அந்த டிஷர்ட் அப்படி எடுத்து காட்டுது. அப்படித்தானே? ஒரு ஸ்டீல் வாட்சில ஒரு கோல்டு டயல் இருந்தா எப்படி இருக்கும், அப்படி தனியா தூக்கி காட்டு மாதிரி. அது மாதிரி நபியினுடைய முகம் வெள்ளியிலே தங்கத்தை கொண்டு முலாம் பூசப்பட்டிருந்தால் எப்படி ஜொலிக்குமோ அதுபோல முகம் அப்படியே ஜொலித்தது. சந்தோஷம் வந்தது. இப்ப நபி அவங்க சொன்னாங்க, மன் சன்ன ஃபில் மன் சன்ன சுன்னத்தன் ஹசனா, யார் அழகிய ஒன்றை முதன் முதலில் உண்டாக்குவார். நல்லா கவனிக்க, யார் ஒரு அழகிய காரியத்தை முதன் முதலில் உண்டாக்குவாரோ அவர் உண்டாக்கியதற்கான கூலியும் அவருக்கு உண்டு. அதன் பின்பு யாரெல்லாம் அதை பார்த்து அமல் செய்வார்களோ அவர்களுடைய கூலியில் நின்றும் இவருக்கு ஒரு பங்கு உண்டு. அதே சமயம் அவர்களுடைய கூலியில் நின்றும் கொஞ்சமும் குறைக்கப்படாது என்று சொன்ன பிறகு அதனுடைய நெகட்டிவையும் சொன்னாங்க, ஆப்போசிட்டையும் சொன்னாங்க. மன் சன்ன சுன்னத்தன் சய்யிஅத்தன் பலஹு விஸ்ருஹா, யார் ஒரு தீய விஷயத்தை உண்டாக்குவாரோ அதற்கான தீமை அவருக்கு உண்டு, அதை செய்யக்கூடிய மக்களுடைய அந்த தீமையில் நின்றும் ஒரு பங்கு அவருக்கு உண்டு, அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தீமைகளில் எதுவும் குறைக்கப்படாது என்று சொன்னார். இந்த ஹதீஸை முடித்த பிறகு நமக்கு முஹத்திஸீன்கள் விளக்கம் சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு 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 நுணுக்கமான வகையில் போதனை செய்யக்கூடிய ஒரு தூதராக இருந்தார்கள். ஒரு ஆசிரியர், ஒரு ஜமாஅத்தின் தலைவர் ஜமாஅத்திற்கு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆயத்துகளை கொண்டு ஹதீசுகளை கொண்டு நுணுக்கமான ஒரு முறையில் சொல்ல வேண்டும் என்பதை நமக்கு இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது ஒரு செய்தி. அதே போல நல்ல காரியங்களுக்கு முதல் ஆளாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த ஹதீஸ் சொல்கிறது. பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன் என்பதை அந்த அன்சாரி தோழரை புகழும் விதமாகத்தான் சொன்னார்கள். அவர் தான் தொடங்கி வச்சார். இந்த தர்மங்களுக்கு பிஸ்மில்லா சொன்னவர் அவர்தான். அவர் மட்டும் எழுந்திருத்திருக்காவிட்டால் மற்றவர்களெல்லாம் அப்படியே அமர்ந்துதான் இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த ஹதீஸினுடைய அந்த இது புரியல, கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இருந்தாலும் யாராவது ஒருவர் முதலில் எழுந்திருக்க வேண்டுமா இல்லையா? இப்ப நல்ல காரியங்களிலே அந்த அன்சாரி தோழர் முதல் நபராக எழுந்ததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை புகழும் விதமாக யார் இஸ்லாத்திலே ஒரு நல்ல காரியத்தை முதலில் தொடங்குகிறாரோ அப்படின்னு ஹதீஸ் தொடங்கி நமக்கு சொன்னாங்க. மேலான பெரியவர்களே, ஹதீஸ் நமக்கு சொல்லுகிற பாடம், எந்த காரியங்கள் அது நல்லதாக இருந்தால் முதலாக நான் செய்யணும் என்று ஆசைப்படும். பள்ளிக்கு முதல் நபராக வந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கணும். நாலு பேர் பார்ப்பது போல நாம் பள்ளிக்கு வந்தால் அதை கண்டு இன்னும் சில பேருக்கு ஆர்வம் வரும். அவர் போகிறார், நாமும் போகலாம். எவ்வளவு நேரம் ஆகியிருப்பது பள்ளியில்? ஒரு பத்து நிமிடம் உள்ளே அமர்ந்து விட்டு வெளியில் வரப்போகிறோம். எவ்வளவு பிஸியான மனிதரே போகிறாரே, நாம் ஏன் போகக்கூடாது என்பதாக அடுத்தவர்களுக்கு அது ஒரு தூண்டுதலாக இருக்கும். நல்ல காரியங்களில், சாலிகான அமல்களில் யார் தான் மட்டும் செய்யாமல் பிறருக்கு தூண்டுகோலாக இருப்பாரோ அவர் தனக்கான கூலியையும் பெறுகிறார். அவரை கண்டு அமல் செய்தவர்கள் அவர்களுடைய கூலியில் நின்றும் ஒரு பங்கை பெறுகிறார். இந்த விஷயத்தை நாம கவனத்துல வைக்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் பிறருக்கான ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். ஒன்னு இருக்குது மன தூய்மை, அது நம்முடைய கல்வி சார்ந்தது. இன்னொன்னு இருக்குது பிறருக்கு நம்முடைய அமல் வெளிப்படுத்தும் போது அவருக்கும் அதிலே ஒரு ஆர்வம் வரும். அதனால தான் ஜக்காத்தை பகிரங்கமாக தர வேண்டும், மற்ற தர்மங்களை ரகசியமாக கொடுக்கணும். ஜக்காத்தையே பகிரங்கமாக தரணும்னா நாலு பேருக்கு அது ஒரு தூண்டுதலா இருக்கும், நாமளும் கொடுத்தா என்ன அப்படின்னு. ஜும்மாவுடைய தொழுகை நாம பகிரங்கமா சொல்கிறோம், ஃபர்லான தொழுகையை நாம வெளி மைக்கில் பகிரங்கமா சொல்லுகிறோம். யாராவது சுன்னத்தை மைக்கில் சொல்லுகிறோமா, நஃபில மைக்கில் சொல்லுகிறோமா? இல்ல. ஏன்? அது நமக்கும் அல்லாஹுக்குமானது. இது அடியார்களை நாம தூண்ட வேண்டும் என்பதற்காக வெளிப்படுத்துகிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நல்ல காரியங்களில் முன்னோடிகளாக, முதன்மையானவர்களாக, முதல் ஆளாக நிற்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.